இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது சிம்ம ராசி. சிம்ம ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில என்னென்ன மாற்றங்கள் வர இருக்கு. சிம்ம ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி, அற்புதமான ராசி. ஏன்னா இந்த ராசிக்காரங்க ஒரு விஷயம் எடுத்துட்டாங்க அப்படின்னா, ஒரு தொழிலாகட்டும் வியாபாரமாகட்டும் எதுலையாவது ஒரு முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த முடிவை எக்காரணத்தை கொண்டும் மாற்றிக்க மாட்டாங்க. அது யார் சொன்னாலும் சரி அதிகம் மாற்றிக்க மாட்டாங்க இந்த சிம்மராசி என்பர்கள். இவங்களுக்கு ஆளுமை திறன் அதிகமாக இருக்கும். அதனால் யார்கிட்ட எப்படி அணுகணும் அப்படிங்கிறத ரொம்ப துல்லியமாக அறிந்து வைத்திருப்பாங்க. என்ன ஒன்று, டக்கு டக்குன்னு கோபம் வந்துடும். அதுதான் இவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை. அதுதான் பெரும்பாலும் இவங்களுக்கு பாதகமாக அமையும். மற்றபடி இந்த சிம்ம ராசி அப்படிங்கிறது சாதிக்கக்கூடிய ஒரு ராசி. தொழிலாகட்டும் வியாபாரமாகட்டும் எதுலையாவது காலை வச்சுட்டாங்க அப்படின்னா முன் வச்ச காலை பின் வைக்கிற பழக்கம் இந்த ராசி அன்பர்களுடைய அகராதியிலேயே அது இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த சிம்மராசி அன்பர்கள் ஒரு தொழிலில் வியாபாரத்தில் இறங்கிட்டாங்க அப்படின்னா அதில் உள்ள பல நுணுக்கங்களை பயன்படுத்தி முன்னுக்கு வரணும் அப்படின்னு நினைப்பாங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது சிம்மராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சிம்ம ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறதையும் உங்களுடைய குலதெய்வம் பெயர் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி, நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இதுனா வரைக்கும் நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஒரு விதமான மனக்குழப்பம் இருந்திருக்கும். அந்த மனக்குழப்பம் எல்லாமே படிப்படியாக குறைந்து ரொம்ப கனிவாக பேசி பல காரியங்களை சாதித்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக வருகின்ற வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தடைப்பட்ட வருமானம் எல்லாம் வருகின்ற நாட்களில் கிடைக்கும். தொழிலில் ஏற்பட்ட அந்த பிரச்சனை எல்லாமே பனி போல விலக ஆரம்பிக்கும். அஷ்டம சனி துவங்கி விட்டதுனால பயம் வேண்டாம், நிதானமாக செயல்படுங்க. ஏன்னா கடந்த 2.5 ஆண்டு காலமாக சின்ன சின்ன பயம் இருந்திருக்கும். இப்போ ஒரு துணிவு வந்திருக்கும். அஷ்டம சனி அப்படிங்கிறது பெரிய பாதிப்பை எதுவும் ஏற்படுத்தாது. உடல் உழைப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி எந்த ஒரு விஷயம் டக்குன்னு கிடைக்காது, கொஞ்சம் போராடி தான் கிடைக்கும். அதே மாதிரி பயம்தான் ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய எதிரி. அதனால் பயத்தை விட்டுட்டு ஒவ்வொரு விஷயத்துலையும் உங்களுடைய இயல்பான குணம் என்ன, ஒவ்வொரு விஷயத்துலையும் துணிச்சலாக செயல்படுவீங்க. அதை நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அதை பொறுத்தவரையிலும் நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்கள் ஒரு மனிதனை கொல்வது நோயா பயமா அப்படின்னு ஆய்வு செய்தால் கூட பயம்தான் முன்ன நிற்கும். ஏன்னா பயம்தான் மற்ற எந்த ஒரு விஷயத்தையும் நம்மளால் முழுசாக வந்து ஆராய முடியாமல் தடுக்கும். அதனால் பயத்தை விட்டுருங்க. வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக அந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இருக்குது அப்படின்னே சொல்லலாம்.
வாழ்க்கையை பாதிக்கும் எந்த ஒரு புதிய முடிவுகளும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்காதீங்க. அப்படி எடுத்தீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு ரொம்ப நம்பிக்கைக்குரிய ஒரு நபர்கிட்ட ஆலோசனை கேளுங்க. அதே மாதிரி உங்களுடைய குடும்ப ரகசியங்களை அதிகம் வந்து நீங்கள் வெளியில் சொல்ல வேண்டாம். அப்படி சொன்னீங்க அப்படின்னா அது ஒரு பிரச்சனையாக முளைக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய குடும்ப ரகசியங்களை யாருக்கிட்டையும் சொல்ல வேண்டாம். இயல்பான வழக்கமான பணிகளை மட்டும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்கிறது நல்லது. பாதகம் விளைவிக்கிற மாதிரி எந்த ஒரு விஷயத்துலையும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. அதே மாதிரி ஒரு சிலர்லாம் தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி யோசனை இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் தள்ளி போடுங்க. இப்போ ஆரம்பிச்சிங்க அப்படின்னா சின்ன சின்ன போராட்டங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். மற்றபடி உழைப்பு அதிகமாக இருக்கும், ஆனால் பலன் கிடைக்கிறது கொஞ்சம் தாமதமாகும். அதனால கொஞ்சம் மன வருத்தம் உங்களுக்கு ஏற்படும். எப்பவுமே பார்த்திங்கன்னா ஒரு உழைப்பாக போட்டோம்னா உடனே அதற்கான பலன் கிடைக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் இந்த டைமு நீங்கள் உழைப்பை போட்டாலும் கூட அதற்கான கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. சிந்தித்து செயல்படுறது ரொம்பவும் நல்லது. வாக்கு யாருக்கும் கொடுக்காதீங்க. அப்படி யாருக்காவது வாக்கு கொடுத்துட்டீங்க அப்படின்னா சின்ன சின்ன பாதிப்புகள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு இந்த காலகட்டத்தில் யாருக்குமே வந்து வாக்கு கொடுக்காதீங்க. 10 ஜோதிடர்கிட்ட கேட்டால் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அஷ்டம சனி காலம், அதனால் நிம்மதி இல்லாத ஒரு நிலை தான் இருக்கும், பயமாக இருக்கும், அது நடந்துடுமோ இது நடந்துடுமோ ஏதாவது பிரச்சனை வந்துடுமோ அப்படிங்கிற மாதிரி பயமுறுத்துவாங்க. அதனால் முடிந்த அளவுக்கு இந்த ஜோதிடத்தில் 10 பேர்த்துக்கிட்ட நீங்கள் கேட்குறதோட கொஞ்சம் ரிலாக்ஸாக சிந்தித்து செயல்படுங்க. கண்டிப்பாக அதிக பாதிப்பு உங்களுக்கு வராது, நிம்மதியாகவும் இருக்கும். அதை விட்டுட்டு நீங்கள் ஜோதிடத்தை பார்க்குறேன்னு சொல்லி ஏதாவது கிளம்பி உங்களுக்கு பிரச்சனை ஆயிரும். அதனால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய மன போராட்டங்களை கொஞ்சம் குறைக்கிறதுக்கு கொஞ்சம் இதெல்லாம் அவாய்ட் பண்ணீங்க அப்படின்னா இந்த சின்ன சின்ன பயம், குழப்பம் இதெல்லாம் வராது. இதே மாதிரி ரொம்ப உங்களுக்கு பிரச்சனையாக இருந்தது அப்படின்னு ஒரு ஜாதகர்கிட்ட போய் கேளுங்க. அஷ்டம சனி ஏதாவது பாதிப்பை உண்டாக்குமா, ஏழரை சனி ஏதாவது பலன் சொல்லுமா அப்படின்னு கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்க. எனக்கு நினைவில்லை, இந்த காலகட்டத்தில் பிரபஞ்ச சக்தியையும் ஆத்மாத்மா சரணடைங்க. மற்ற எந்த ஒரு பிரச்சனையுமே உங்களுக்கு வராது அப்படின்னே சொல்லலாம். மனசுலேயும் ஒரு விதமான சந்தோஷம் அதிகரிக்கும். இந்த தூக்கமின்மை, உறவுகளால் பிரச்சனை இதெல்லாம் குறையும். அதே மாதிரி ஒரு விதமான பதட்டம், குழப்பம், பயம் இதெல்லாம் இருக்குது பாரு, இதெல்லாம் படிப்படியாக குறையும். கெட்ட வார்த்தைகளையும் கெட்ட விஷயங்களையும் அதிகம் கேட்க கேட்க நம்ம மனம் ஆட்டோமேட்டிக்காக பயத்துக்கு அடிக்ட் ஆயிரும். அதனால் முடிந்த அளவுக்கு இதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. நெகட்டிவாக பேசுகிற இடத்துல கொஞ்சம் நிற்கிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. கெட்ட வார்த்தைகள் அல்லது கெட்ட விஷயங்கள் கேட்குற இடத்துல, நான் பேசுகிற இடத்துல நீங்கள் கொஞ்சம் போகாமல் இருக்கிறது நல்லது. அப்படி அங்கே போனீங்கன்னா அது உங்களுக்கு பிரச்சனையாக முடிஞ்சிடும். அதனால் முடிந்த அளவுக்கு இந்த மாதிரி கெட்ட விஷயங்கள் நடக்கிற இடத்துல கொஞ்சம் போகாமல் இருக்கிறது நல்லது. அது உங்களுடைய சந்தோஷத்துக்கு சின்ன சின்ன பிரச்சனையை உண்டு பண்ணிடும். இந்த கட்டத்தில் இந்த சிம்மராசி அன்பர்கள் தேவையற்ற பேச்சை குறைச்சிக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு டைம் இருக்குது, நேரம் இருக்குது அப்படின்னா சிவபுராணத்தை தொடர்ந்து படிச்சுட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றமும் மனதில் ஒரு விதமான நிம்மதியும் இருக்கும். இந்த சிம்ம ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. சிம்ம ராசியில் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கோச்சார ரீதியாக குடும்பஸ்தானத்தில் கேது, அஷ்டமஸ்தானத்தில் ராகு, சூரியன், சுக்கிரன் வக்கரகம் அடைந்திருக்கிறார். இந்த மாதிரி இருக்கக்குள்ள பொருளாதாரத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள், எதிர்பாராத சின்ன சின்ன நெருக்கடிகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் வீண் வாக்குவாதம் வேண்டாம். எல்லாருக்கிட்டையும் கொஞ்சம் மனம் விட்டு பேசுறது, அதே மாதிரி குடும்ப விஷயங்களை மற்றவங்க கிட்ட பகிர்ந்துக்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. இப்படி எல்லாம் பகிர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னா குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் தோன்றி மறையும். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. ஆரோக்கியமான உணவை எடுத்துக்கோங்க. அதே மாதிரி கரெக்டான நேரத்தில் உணவு எடுத்துக்கிறது ரொம்பவும் நல்லது. சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவான் நட்புக்குள்ளே சின்ன சின்ன விரிசலை உண்டு பண்ணுவார். தம்பதிகளுக்குள்ள சின்ன சின்ன இடைவெளியை உண்டு பண்ணுவார். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. குரு பகவானுடைய பார்வை 2, 4, 6 ஆகிய இடத்துல இருக்கிறதுனால ஒவ்வொரு விஷயத்துலையும் கொஞ்சம் நிதானமாக செயல்பட்டீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் ரொம்ப யோகமான நாட்களாக இந்த மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமையும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் சூரியன், உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரனும் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்து வருவதனால எதிர்பார்த்த வேலையில் சின்ன சின்ன தடைகள், தாமதம் இதெல்லாம் ஏற்படும். வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன இடையூறுகள் வந்தாலும் ஓரளவுக்கு நின்று நிதானமாக யோசித்து செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக அதை உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்க முடியும். அரசு வழியில் கூட சின்ன சின்ன நெருக்கடிகள் இந்த டைமு வரும். குடும்பத்துலேயும் கொஞ்சம் குழப்பம், நிம்மதியற்ற ஒரு நிலை வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. வீண் பிரச்சனை உங்களை தேடி வரும். கவனமாக இருந்துக்கோங்க. அடுத்தவங்களுடைய விஷயத்தில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. ஏப்ரல் 7 வரை லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாயால் உங்களுடைய நிலை படிப்படியாக உயரும். எத்தனை பிரச்சனை வந்தாலும் அதை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாட்களாக வருகின்ற நாட்கள் நம்மளுடைய பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. மூத்தவர்களின் ஆதரவு இந்த டைமு கிடைக்கும். மூத்த சகோதரர்கள் மூலிமா நல்ல ஒரு பலன் இந்த டைமு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சாதகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சூரிய பகவான் அஷ்டமஸ்தானத்தில் மறைவு பெறுவது எடுத்த வேலை ஒவ்வொன்றாக உடனடியாக முடித்து நல்ல ஒரு ஆதாயத்தை பெறுவீங்க. ஒவ்வொருவருக்கும் அதிகபட்சம் உழைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இந்த டைமும் மேலோங்கும். எதிரிகளை கூட போதும் பழகும் போதும் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுரும். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அதே மாதிரி நேரம் தவறாமல் உணவு உண்றதை எப்பவுமே மறந்துடாதீங்க. கரெக்டான நேரத்தில் உணவு எடுத்துக்கோங்க. அரசியல்வாதிகளை பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்கள் எதிர்பார்த்தபடி சின்ன சின்ன நெருக்கடிகள் வரும். இருந்தாலும் ஓரளவுக்கு நின்று நிதானமாக யோசிச்சிங்கன்னா அந்த நெருக்கடிகள்லாம் உங்களால் சமாளிக்க முடியும். சுக்கிரன் மாதம் முழுவதும் அஷ்டமஸ்தானத்தில் வக்கரகம் அடைந்திருப்பதனால தம்பதிகளுக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. பெரிய பாதிப்பு எதுவும் வராது. சின்ன சின்ன பிரச்சனைகள் பெரிய வாக்குவாதமாக போகிறதுக்கான சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நல்லது. நட்புக்குள்ளே சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், கவனமாக இருங்க. உடன் பணிபுரிபவர்களால் ஏதாவது சின்ன சின்ன வில்லங்கங்கள் வரக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும். மருதமலை முருகனை வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். நினைத்தது நிறைவேறும். நன்றி.